உலகத்துக்கே கடன் கொடுக்கிற நாடுகள் ஒரு பக்கம். ஆனா கடன் மேல் கடன் வாங்கறதுல பாகிஸ்தானுக்கு உலக அளவுல 4வது இடம். நம்ப முடியுதா? வெறும் 75 வருஷ வரலாறுல 28 வருஷம் IMF கிட்டேயே கடன் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு நட்பு நாடுகள் கூட இவங்க என்ன கேட்க வந்திருக்காங்களோன்னு பயப்படுற நிலைமை. இப்படி கடன் வாங்கிட்டே போனா ஒரு நாள் முதுகெலும்பு உடைஞ்சிடும், ஒருபோதும் எழுந்து நிக்க முடியாதுன்னு அவங்க நாட்டுத் தலைவர்களே கண்ணீர் விடுறாங்க. பணப்பற்றாக்குறை ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நீர் பற்றாக்குறை பயங்கரமா மிரட்டுது. அவங்க நாட்டு விவசாயம் 90% சிந்து நதி நீரை நம்பித்தான் இருக்கு. இந்தியாவுடனான மோதலை நிறுத்தாத வரை சிந்து நதி நீரும் கிடைக்காதுன்னு ஒரு பெரிய சிக்கல். இன்னைக்கு சவுதி, UAEன்னு எந்த நாட்டுக்கு போனாலும் நாங்க கேட்க வரலை, ஆனா வேற வழி இல்லை, 75 வருஷமா கை தூக்கி விட்ட மாதிரி இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுங்கன்னு உருக்கமா கெஞ்சுறாங்க. அவங்க நாட்டு எதிர்க்கட்சித் தலைவர்கள் 75 வருஷத்துக்கு பிறகும் இன்னைக்கு பிச்சை பாத்திரத்தை ஏந்தித் திரியிறோம்னு அரசை பார்த்து வேதனைப்படுறாங்க. விவசாயம், குடிநீர், மின்சாரம்னு எல்லாமே அந்த சிந்து நதி படுகையை நம்பித்தான் இருக்கு. இந்தியா நீரை நிறுத்தினா அவங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தான் இனிமேலும் கடன் வாங்கி நிலைமை சரி பண்ண முடியாது. அவங்க அவங்க உள்நாட்டு பொருளாதாரத்தை மாத்தி சுயசார்பா நிக்கணும். இல்லன்னா நம்ம அழிக்கவே தேவையில்லை, அவங்க தானாகவே அழிந்துவிடும் என்கிற நிலைமைதான்.